Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் மட்டன் தண்ணி குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழைக்காலத்தில் அடிக்கடி எல்லாத்துக்குமே சளி பிடிக்கும். அப்போ இந்த மாதிரி குழம்பு வச்சு ஒரு டம்ளர் ஊற்றி குடிச்சு பாருங்கள், சளியிலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பொருட்களெல்லாம் வறுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே 3/4 கிலோ மட்டனுக்குங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் 2லேருந்து 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. அப்புறம் நம்ம காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் 3 மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எல்லாத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். முக்கால்வாசி வறுப்பட்டதும் அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்தோம்னா அது வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் சேர்த்துட்டு லேசாக வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும்போது குழம்பு நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டே கொஞ்சம் கூட இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு இந்த ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கினதும் நான் வந்து இன்றைக்கி அரைப்படிக்கு கொஞ்சம் கம்மியான சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம்னா 3லேருந்து 4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வதக்கிட்டு வெங்காயம் வந்து முக்கால் திட்டம் வதங்கினதும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்களை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அதோட பச்சை வாசனையெல்லாம் சுத்தமாக போகும். நான் இதில் சேர்த்துருக்கிற அளவுகள் எல்லாமே 3/4 கிலோ மட்டனுக்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இன்னும் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம ஆல்ரெடி வறுத்துருக்கிறனால ரொம்ப வதக்க தேவையில்லை. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை கட் பண்ணியோ துருவியோ சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப சேர்த்துற வேணாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு எடுத்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மட்டன் தாளித்து விடலாம். ஒரு பெரிய கடாயில் இல்லைன்னா அகலமான பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம். இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் அதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரே ஒரு தக்காளி போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடணும். பச்சை வாசனையெல்லாம் போனதும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடணும். மட்டனை சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கிறேன். எலும்பு எல்லாமே ஒன்றா இருக்குது, நல்ல கறி எல்லாமே ஒன்றா இருக்குது. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அடுப்பு வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டன்லேயே நிறைய தண்ணி விடும், அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா மட்டன் நல்லா உருண்டு நல்லா தண்ணி நிறையா விடும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி வேணும்னா சேர்க்கணும். பாருங்கள், நல்லா உருண்டு வந்துருச்சு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க கிடையாது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் நம்ம வாங்கியிருக்கிற கறியை பொறுத்து நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இனிமேல் வேணுனாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கறனால குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், ஆறும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சனையும் மல்லியில் தூவி இறக்குனா சூப்பரான மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் ஊற்றி குடிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மாதிரி வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.